வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது reader அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்டீபன் டால்ரே அப்படின்ற டைரக்டர் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த படம் வந்து 2008 ஒரு ரொமான்டிக் ட்ராமாவாக ரிலீஸ் ஆகியிருக்குது. இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இந்த படத்தினுடைய கதை வந்து 1956 வந்து ஜெர்மனியில் நடக்கிற மாதிரி இந்த கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ட்ராம் ஒன்று வந்துட்டு இருக்கு. அந்த ட்ராமில் வந்து ஒரு 15-16 வயசு பையன் ஒருத்தன் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துன்னு இருக்கான். இந்த பையன் பேர் வந்து மைக்கேல் பர்க். இந்த பையன் அங்கேருந்து வரும்போது ட்ராமில் வரும்போது உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது, சிக்கான மாதிரி ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்குது. இவன் என்ன பண்ண, ஒரு இடத்துல இவங்க வீட்டுக்கு இறங்க வேண்டிய இடம் வந்தோடனே ட்ராம் விட்டு இறங்குறான். கீழே இறங்கி வீட்டுக்கு போகலான்னு நேரத்துக்குள்ளே உடம்பு ரொம்ப இதுவாகிட்டு மழை வேற ஜோராக பெஞ்சு இருக்கிறதுனால அங்கேருந்து ஓடியாந்து ஒரு வீட்டு வாசல் சந்தில் போயிட்டு நின்றுக்கிட்டு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடுறான். இப்போ வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டோடனே இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரில. அந்த நேரம் பார்த்து ஒரு லேடி வந்து அந்த மழையில் கொடை பிடிச்சிக்கின்னு உள்ளே வராங்க. அவங்க வீடு வந்து அது உள்ளே தான் இருக்குது. அவங்க உள்ளே வரும்போது பார்க்குறாங்க, என்னடா அந்த பையன் வந்து வாந்தி எடுத்துன்னு இருக்கானே, உடம்பு சரியில்லை வாந்தி எடுத்துன்னு இருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கடகன்னு ஓடி போயிட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துன்னு வந்து கீழே அந்த தண்ணியெல்லாம் வாந்தியெல்லாம் கழுவி விட்டுட்டு இன்னொரு பக்கெட்டில் தண்ணி வந்து இவனுக்கு எல்லாம் முகத்தெல்லாம் தொடச்சி கிடிச்சி வீட்டில் எடுத்துன்னு போயிட்டு இவனை கொண்டு போய் அதில் நல்லா ஃப்ரெஷ்அப் பண்ணி அனுப்புகிறாங்க. அந்த அம்மா வந்து இந்த ட்ராமில் வந்து டிக்கெட் கலெக்டராக இருக்காங்க. அவங்க பேர் வந்து அண்ணா. இப்போது மறுநாள் என்ன பண்ணுறான் இவன், வீட்டுக்கு போன உடனே இந்த அண்ணா வந்து இவங்களுக்கு பண்ணது வந்து ஒரு ஹெல்ப்பு, உடம்பு சரியில்லாத இருந்தது யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, இவங்க எந்த அளவுக்கு நம்மளை பண்ணாங்களேன்ட்டு ஒரு thanks பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ஒரு பொக்கே ஒன்று வாங்கி நேராக இவங்க வீட்டுக்கு வரான். இவங்க அப்போ தான் அந்த டியூட்டி முடிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருந்துட்டு உள்ளே நேராக போகிறான். போயிட்டு நேற்றுக்கு நீங்கள் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு பொக்கே கையில் வச்சு நிற்கிறான். நான் பொக்கே நீ அங்கே வச்சுட்டு சரி நீ கிளம்பு அப்படின்றாங்க. அப்போ என்ன பண்ணுறான் இவன் நேராக வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட இவனுக்கு இவன் மைண்டில் வந்து அந்த அண்ணா மேலேயே ஒரு என்ன அந்த அவங்களையே நினச்சிட்டே இருக்கிறான். ஹெல்ப் பண்ணாங்க நம்மளை இந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்களே அப்படின்ட்டு அது மேலேயே இருக்குது. அப்புறம் இவனுக்கு உடம்பு நல்லா ஆகுது. அப்புறம் என்ன பண்ணுறான், மறுநாள் ஸ்கூலுக்கு போயிட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு நேராக வரான்.
இப்போ வந்து எதுக்கு வந்த அப்படின்றாங்க. இல்லை இல்லை, நீங்கள் அன்றைக்கி எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கல்ல, அதுக்கு பதில் உங்களுக்கு நான் எதனா ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறான். அப்போனா நீ போய் கீழே 2 பக்கெட்டில் வந்து கறி கொட்டி வச்சுருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு. சரின்ட்டு 2 பக்கெட்லேருந்து கறி எடுத்து இந்த அடுப்பில் போடுவாங்க, அந்த கறி எடுத்துகிட்டு வரும்போது அந்த கறி வந்து இவன் மூஞ்செல்லாம் பட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கான். இவங்க அந்த பக்கெட்டை வாங்கி போய் வச்சுட்டு, முகத்தெல்லாம் இது கறியாக இருக்குது, நீ இப்படியே வீட்டுக்கு போக முடியாது, நீ முதல்ல இங்கே உன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி இங்கே இங்கேயே குளிச்சுட்டு போ அப்படின்றான். சரின்ட்டு அங்கேயே நின்று குளிக்க ஆரம்பிச்சுட்டு எல்லாம் குளிச்சுட்டு குளிச்சுட்டு போகும்போது இப்படியே இவங்களுக்குள்ள ஏற்படுற நெருக்கம் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லை மீறி போயிடுது. அந்த அம்மாவுக்கு வந்து, அண்ணாவுக்கு வந்து 35 வயசு கிட்ட இருக்கு, இவனுக்கு 15-16 வயசு தான் இருக்கும். இருந்தாலும் இதுக்கும் மீறி இவங்களுக்குள்ள ஒரு பெரிய அஃபேர் உண்டாயிடுது. இது இப்படியே போயிட்டு இருக்கும்போது இவனுக்கு இந்த ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறான் பாருங்க, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு லா ஸ்டூடெண்ட்டாக இவன் வந்து கோர்ஸில் ஜாயின் பண்ணுறான். அப்போ ஒரு நாள் லா ஸ்டூடெண்ட்டெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அந்த கோர்ட்டில் வந்து எப்படி எப்படியெல்லாம் வழக்குகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டூடெண்ட் இல்லை இவங்க கூட்டின்னு போயிட்டு கேலரியில் உட்கார வச்சு அந்த வழக்குகளை பார்க்கறதுக்கு கூட்டின்னு போவாங்க. அப்படி இவன் அந்த கேலரியில் உட்காந்துன்னு பார்க்கும்போது ஜட்ஜி வந்து ஒரு கேஸை, ஒரு மர்டர் கேஸை வந்து நடத்திட்டு இருக்காரு. அந்த கொலை குற்றம் சாட்டப்பட்டவங்கக்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்போதான் இவன் மைக்கேல் பெர்க்கு கேலரியில் உட்காந்துன்னு பார்க்குறான், யாரை கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா அங்கே உட்காந்துங்கிறத அண்ணா உட்காந்துன்னுக்குறான், இவனுடைய ஃப்ரெண்டு. இப்போ ஜட்ஜி வந்து அண்ணாவை வந்து கொலை குற்றம் சாட்டப்பட்டு அவங்க ஜெயிலுக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறமும் மைக்கேலுக்கும் அண்ணாக்கும் ஏற்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பு என்ன ஆச்சு, அவங்க எதுக்காக என்ன கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எதுக்காக அந்த குற்றம் சாட்டப்பட்டு அவங்க வந்து ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டாங்க அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய இந்த கதை வந்து 1995ல் ஒரு நாவலாக எழுதப்பட்ட இது. இந்த நாவலை அடிப்படையாக வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து அண்ணான்ற கேரக்டரில் வந்து நம்ம கேட் வின்ஸ்லெட், நம்ம டைட்டானிக் ஹீரோயின், அவங்க தான் இதில் வந்து அண்ணா கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அந்த மைக்கேல் இதில் நடிச்சது வந்து மைக்கேல் என்ற கேரக்டரில் வந்து ரால்ப் ஃபென்னன்ஸ் அப்படி அவர் தான் நடிச்சிருக்காரு. அவர் ரால்ப் வந்து நம்ம ஸ்டீபன் ஸ்பீல்பர்க் படம் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட், அதில் நடிச்சிருப்பார். இவங்க 2 பேர் தான் இந்த படத்தினுடைய மெயின் கேரக்டர்.
இவங்க ரெண்டு பேருனுடைய நடிப்பும் இவங்க ரெண்டு பேருனுடைய அந்த ஒரு இன்டென்சிவான ஆக்டிங்கு, குறிப்பாக வந்து கேட் வின்ஸ்லெட் வந்து இந்த படத்தில் வந்து அந்த அண்ணா கேரக்டரில் வந்து அந்த அண்ணா கேரக்டராகவே வாழ்ந்துருக்கிறாங்க. முக்கியமாக அந்த ஆரம்ப காட்சிகள் மல்லமாக நகர நகரா இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி வந்து உண்மையிலேயே நம்மளால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பிரமாதமான ஆக்ட் வந்து ரால்ஃபும் நல்லா பண்ணியிருக்காரு, கேட் வின்ஸ்லெட்டும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடித்ததுக்காக கேட் வின்ஸ்லெட்டு வந்து நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க. முக்கியமாக 2008லேருந்து 2009 இந்த ஆஸ்கார் விருது வந்து இவங்களுக்கு இந்த பெஸ்ட் ஆக்ட்ரஸ் ஆஸ்கார் விருது இந்த படத்துக்காக கேட் வின்ஸ்லெட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஆக்டிங் அவங்க ரெண்டு பேருமே. ரெண்டாவது வந்து இந்த படத்தினுடைய முக்கியமாக எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 1956இல் கதை நடக்கிற மாதிரி ஜெர்மனை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் 1995இல் ஜெர்மனை காட்டுறாங்க. அப்புறம் 1988இல் காட்டுறாங்க. இப்படி 3 காலகட்டத்தில் வந்து ஜெர்மனியை வந்து இவங்க நம்ம கண் முன்னாலேயே அந்தந்த காலகட்டத்தில் ஜெர்மனி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சீனையும் வந்து இந்த ஆர்ட் டைரக்ஷனு, இந்த படத்தினுடைய கேமரா ஒர்க்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த படம் வந்து நம்மளே அந்தந்த காலகட்டத்துக்கு நம்மளை கொண்டு போகிறாங்க. படம் போகிற ஆடியன்ஸை ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து அமேசான் ப்ரைமில் இருக்குது, நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் படம், அதை மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த படம் வந்து வந்த புதுசில் வந்து உலகம் ஃபுல்லாக ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் கொடுத்துருக்குது. இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் வந்து இந்த படம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.